கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் பெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி காரிலிருந்து இறங்காமல் பாதிப்பு குறித்து விசாரித்ததால் அவர் மீது சேறு வீசப்பட்டது. இந்நிலையில் விசாரணை என்ற பெயரில் போலீசாரை ஏவி விட்டு கிராம மக்கள் மீது வெறியாட்டம் நடத்துகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராம மக்கள் மீதான நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தஞ்சாவூர் திருவையாற்றில் ஸ்ரீ சத்குரு தியாகராஜரின் நூற்று எழுபத்தி எட்டாவது ஆராதனை விழா நேற்று நடந்தது. மகாராஷ்டிரா கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் விழாவை துவக்கி வைத்தார். விழாவிற்கு தியாக பிரம்ம சபாவின் தலைவர் ஜி கே வாசன் தலைமை வகித்தார். கலெக்டர் பிரியங்கா பங்கஜம், மகாராஷ்டிரா கவர்னர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். ஈவேரா குறித்து சீமான் பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தாலும் அவரது கருத்துக்கு தாம் உடன்படுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். அண்மையில் இது குறித்து நிருபர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், ஈவேரா பற்றி அவதூறு பேசுபவர்களின் பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன் என்று விமர்சித்திருந்தார். இந்நிலையில் வேலூரில் நிருபர்களை அமைச்சர் துரைமுருகன் சந்தித்தார். அப்போது அண்ணாமலை கருத்து பற்றி நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், அண்ணாமலையின் நல்ல எண்ணத்திற்கு நன்றி. அவர் பெரும்பாலும் என்னை பற்றி பேச மாட்டார். அதனால் அவரை பற்றி பேச வேண்டாம். தமிழக அரசுடன் கவர்னர் ஆர் என் ரவி முச்சந்தியில் சண்டை போடுவது போன்று போடுகிறார். கவர்னர் பதவிக்கான மாண்பு மரியாதையை மறந்துவிட்டு சண்டை போடுகிறார். அரசியல்வாதி போல் செயல்படுவதை கவர்னர் நிறுத்த வேண்டும் என்றார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் திமுகவுக்கு விட்டுக் கொடுப்பதற்கு என்ன காரணம் என்பதை வெளியில் சொல்ல முடியாது என்று காங்கிரஸ் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை கூறியிருப்பதை நெட்டிசன்கள் பலரும் கேலி செய்து கிண்டல் செய்து வருகின்றனர். இதற்கு கருத்து தெரிவித்துள்ள நெட்டிசன்கள், அது சரி, ஒரு வருஷம் மட்டுமே எஞ்சியிருக்கிற எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிட உங்க கட்சியில் யாரும் முன்வரலை, இதை வெளியில் சொன்னா நல்லா இருக்காதுன்னு திமுகவுக்கு விட்டு கொடுத்துட்டு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி பேசுறீங்களே என்று டவுட் தான் வருகிறது என கூறியுள்ளனர். பங்க் பேரவை பிரச்சனையில் சர்ச்சை பேச்சு பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையாவின் கார் உடைக்கப்பட்டது. இது தொடர்பாக திமுக நிர்வாகி உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதா லட்சுமி போட்டியிடுவார் என அக்கட்சி அறிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் விரைவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தனித்து போட்டியிடப் போவதாக முன்னாள் முதலமைச்சர் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா அறிவித்துள்ளது. மகாவிகாஸ் அகாடி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அவர் காங்கிரஸ் தேசியவாத காங்கிரசிடம் கலந்து ஆலோசிக்காமல் முடிவை அறிவித்துவிட்டார். இந்நிலையில் தேசியவாத காங்கிரசின் தலைவர் சரத்பவார் இது பற்றி கூறுகையில், லோக்சபா தேர்தலுக்காகவே இண்டி கூட்டணி உருவாக்கப்பட்டது.
சட்டசபை மற்றும் உள்ளாட்சி தேர்தல் குறித்து இதுவரை கூட்டணியில் எந்த பேச்சும் நடக்கவில்லை என்றார். உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக சமீபத்தில் உத்தவ் தாக்கரே அறிவித்துள்ள நிலையில் தற்போது அதே பாணியில் சரத் பவாரும் மறைமுகமாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீரை மீட்காமல் ஜம்மு காஷ்மீர் என்பது முழுமை பெறாது என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியுள்ளார். புதிய இந்தியாவின் தலைமைத்துவம் மற்றும் பொருளாதார வலிமைக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்று ஸ்பெயின் நாட்டில் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய படையில் இணைந்து பணியாற்றிய கேரளாவை சேர்ந்த முப்பத்து இரண்டு வயது இளைஞர் உயிரிழந்ததை அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் உறுதி செய்துள்ளது. ரஷ்யாவில் வசிக்கும் வெளிநாட்டினரை அந்நாட்டு ராணுவம் உக்ரைனுக்கு எதிரான போரில் சட்டவிரோதமாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்ததும் அதற்கு india உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.